நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். ஆண்டவருடைய திருநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையில் நாம் தியானிக்கிற ஆண்டவருடைய வசனங்கள், அவருடைய வார்த்தைகள், நமக்காக எழுதப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தங்கள், நமக்காக எழுதப்பட்ட ஆசீர்வாதமான அவர் செய்த காரியங்கள் நம்முடைய இன்றைய நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாகவும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதுமாக இருப்பதாக நாம் எல்லாரும் இந்த வேளையில் வார்த்தையை கேட்கும் போதாக எல்லாரும் ஒரு அறிக்கை பண்ணுவோம். எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருடைய நாமத்தினாலே மாறும். நாங்கள் விசுவாசிக்கிற மாற்றங்கள் எங்களுக்குள்ளதாக வரும். நிச்சயமாக ஆண்டவர் எங்களுக்காக எழுதப்பட்ட மாற்றங்களை கொடுப்பாராக. தியானிப்போம். இணைந்து என்னோடு இணைந்திருங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சுகமாக இருக்கீங்களா? எல்லாரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக ஆயத்தமாக இருக்கீங்களா? வாசியுங்கள். எஸ்தர் எழுதின புத்தகத்தில் ஒன்பதாவது அதிகாரத்தில் முதலாவது வசனம் இப்படியாக நமக்காக எழுதப்பட்டு இப்படியாக அவருடைய கடைசியாக சென்டென்ஸ் இப்படியாக வருகிறது. காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் புத்தகத்தில் அந்த யூத ஜனங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, மொர்தெகாய்க்கும் ஆமானுக்கும் உண்டான பிரச்சனை, அது ஜனத்துக்கு எதிராக, யூத ஜனத்துக்கு எதிராக திரும்பி அந்த மக்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஜெபித்து அங்கே அந்த ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவிலிருந்து ஆண்டவர் மிகப்பெரிய ரட்சிப்பை மாறுதலாக கொடுத்தார். அதைத்தான் இங்கே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அதே வசனம் இன்றைக்கும் ஜீவிக்கிறது. அதே வார்த்தை இன்று நம்மை உயிர்ப்பிக்கிறது. அந்த மாற்றங்களுக்கு நாம் சொந்தக்காரர்களாக மாறுவோமாக. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய ஊழிய நாட்களில் ஒரு அற்புதத்தை, நடந்த சம்பவத்தை, ஆண்டவர் செய்த அதிசயங்களை தியானிப்போம். வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்தில் அதில் வந்து மூன்றாவது வசனம், அவைகளிலே குருடர், சொப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள்.
அதே இதில் ஐந்தாவது வசனம், முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஐந்தாவது அதிகாரத்தில் மிகப்பெரிய மாறுதலை குறித்து ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். என்ன மாறுதல்? பெதஸ்தா என்கிற ஒரு குளம் இருந்ததாகவும், ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே ஆண்டவர் நமக்காக ரட்சிப்பை கொடுக்க வந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக கொடுக்க வந்த நாட்களிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் இருந்ததாகவும், அந்த குளத்திலே அந்த குள கரையை சுற்றி மண்டபங்கள் இருந்ததாகவும், அந்த மண்டபத்தில் அநேக உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையில் சுகம் வேண்டும் என்று விருப்பம் உடையவர்கள், அதற்காக முயற்சிகளை எடுத்தவர்கள் அங்கே படுத்திருந்தார்கள். எதற்காக? அந்த குளத்தை, அது மத்தியில் உள்ள குளத்தை எப்பொழுதாவது தேவதூதன் கலக்குவதாகவும், அப்பொழுது யார் முதலிலே அதில் இறங்குகிறார்களோ அவர்கள் பூரண விடுதலையை அடைவார்கள் என்று அங்கே அற்புதங்கள் நடந்ததினாலே அந்த அற்புதத்தை எதிர்பார்த்து, அந்த மாற்றத்தை எதிர்பார்த்து, அந்த மாற்றத்துக்காக அநேக வியாதியஸ்தர்கள் படுத்திருந்தாங்க. அது ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே நடந்த சம்பவம். அப்பொழுது ஆண்டவர் அந்த குளத்தை நோக்கி வருகிறார். அது ஒரு ஓய்வு நாளாக இருந்தது. மாற்றங்கள் நடக்கக்கூடாத நாளாக இருந்தது. ஆனால் வேதம் சொல்கிறது, நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். எல்லாரும் ஒரு அறிக்கை பண்ணுங்க. ஒரு வேளை இதுவரை மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படவில்லையா, இதை சொல்லுங்க. எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர், எனக்காக உலகத்தில் ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவர், அவர் நேற்று மீண்டும் என்றும் மாறாதவராய் என் கூட இருக்கிறார். என்ன மாற்றம் வந்தது பெதஸ்தா குளத்தில்? ஆண்டவர் அந்த ஓய்வு நாளில் அற்புதங்கள் நடக்கா, அதுவரை அற்புதங்கள் நடக்காத ஓய்வு நாளுடைய அந்த காரியத்தையும் ஆண்டவர் மாற்றுகிறார். ஓய்வு நாளிலே ஆண்டவர் பெதஸ்தா குளத்தண்டையிலே சென்று அங்கே உள்ளே போகின்ற பொழுது அங்கே பார்க்கிறார், முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் வியாதிகளை உடைய ஒருவன் அங்கே படுத்திருக்கிறார். அந்த வியாதி எப்படிப்பட்டதோ, ஒருவேளை அவனால் நடக்க முடியுமோ முடியாதோ, எந்த சூழ்நிலையில் வியாதி நாளுக்கு நாள் அதிகமாய் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வியாதி என்றால் நிச்சயமாக அந்த வியாதியின் தன்மை, கோரத்தன்மையை, அந்த மனிதனை அழிக்கிற நிலைமையில கூட இருந்திருக்கும். ஆனால் அவனுக்குள்ளே எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அவன் படுத்துக்கிருந்தே பார்க்கிறான். அநேகர் அவன் கூட வந்தவங்க, அவனுக்கு அப்புறம் வந்தவங்க, இல்லது அவனுக்கு அநேக நாட்களுக்கு பின்பு வந்தவர்கள் சுகத்தை அடைந்து மாறுதலை அடைந்து போகிறாங்க. ஆனால் இவனுக்கு வாழ்க்கையில் முப்பத்தி எட்டு ஆண்டு காலமாக ஒரு மாற்றமும் வரவில்லை. ஆனால் அவனை மாற்றுவதற்காக அந்த சடங்காச்சார ஓய்வு நாளிலே அவனுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதற்காக அவனுடைய சடங்காச்சாரங்களை உடைத்து மாற்றுவதற்காக என்னுடைய ஆண்டவர் வருகிறார் ஐயா. அதே ஆண்டவருடைய வாழ்க்கையிலே இன்று வருகிறார். உடைய வாழ்க்கையிலே நியூ என்ட்ரியை கொடுக்கிறார். நிச்சயமாய் வாழ்க்கை மாறும். அந்த முப்பத்தி எட்டு ஆண்டு காலம் அவன் எப்படி படுத்திருந்தான், அதே சூழ்நிலையில் எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, எனக்கன்பான விசுவாச பிள்ளைகளே, எனக்கன்பான ஆண்டவரை நேசிக்கிறவர்களே, உடைய வாழ்க்கையில் எத்தனை ஆண்டுகள், எத்தனை முயற்சிகள் செய்தும், எத்தனை சூழ்நிலைகளை நீங்கள் சந்தித்தும் ஒரு மாற்றமும் ஏற்படவில்லையா? நாட்கள் தான் மாறிக்கொண்டிருக்கிறதா? மாதங்கள் தான் மா மாறுகிறதா? ஆண்டுகள் தான் மாறுகிறதா? உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் தான் மாறுகிறதா? உங்களுடைய உடல்நிலை தான் மாறுகிறதா? வயது மாற்றங்களை சந்திக்கிறதா? இல்லை வயோதிபக மாற்றங்களை அடைந்துட்டீங்களா? உங்களுடைய ஆலய ஊழிய காரியங்கள், உங்களுடைய விசுவாச வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்முடைய சுற்றுப்புறம் மாறிவிட்டது, இனி என் வாழ்க்கையில் மாறாது என்கிற ஒரு சூழ்நிலைகளை வந்துட்டீங்களா? முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வாழ்க்கையில் பெரும்பகுதி மாற்றம் இல்லாத நாட்களாகவே கழிந்தது. எத்தனையோ அற்புதங்களை பார்த்துட்டான் பார்த்திருப்பார்கள் அவர்கள். எத்தனையோ அற்புதங்கள் தேவதூதர்கள் கலங்கி அந்த குளத்தை கலக்கி ஓடி சென்று அநேகர் விடுதலை அடைந்திருப்பார். இவன் ஓடி வந்து அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் விடுதலையை இழந்து மிகப்பெரிய வருத்தத்தில் இருப்பான். ஆனாலும் அந்த நாளிலே, அந்த ஓய்வு நாளிலே அந்த பாரம்பரியத்தை ஆண்டவர் உடைக்கிறார் இயேசுவின் நாமத்தினால. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எனக்கு அன்பான விசுவாச பிள்ளைகளே, ஒருவேளை வாழ்க்கையில் எத்தனை மாற்றம் இல்லாத நிலைமையில் இருந்தார், அந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகள் இன்றோடு முடிவதாக. வாழ்க்கையில் மாற்றம் இல்லை. எத்தனை போராடி பார்த்துட்டேன், எத்தனை முயற்சி பண்ணிட்டேன், என் தொழில் மாறலை, என் வியாபாரத்துடைய அந்த நஷ்டமான நிலைமை மாறலை, என் சமாதானோடைய கஷ்டங்கள் மாறலை, என் குடும்ப சூழ்நிலைகள் மாறலை, என்னுடைய நான்கு பரம்பரைகள் இப்படித்தான் இருக்கிறது, என் பிள்ளைகளும் இப்படித்தான் இருக்கிறாங்க, என்னுடைய பரம்பரைகளுடைய எந்த காரியங்களும் மாறலை, என்னுடைய முன்னோருடைய செய்த பாவங்களினால் அவருடைய சாபங்களினாலே மாற்றங்களை நான் சந்திக்க முடியும்னு சொல்கிறீங்களா? முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வாழ்க்கையில் பெரும் பகுதி இன்றோடு முடிகிறது இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவர் அந்த மனிதனை பார்க்கிறார், அவர் கேட்கிறார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, எனக்கு அன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, உங்களுடைய ஆலய ஊழிய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், இல்லைன்னா உங்களுடைய ஆண்டவரோடு உள்ள ஐக்கியங்கள், உங்களுடைய உலகத்துக்கு அடுத்த வியாபாரங்கள், தொழில்கள், படிப்புகள், வேலை வாய்ப்புகள் ஒருவேளை எதிர்மறையான மாற்றங்களை சந்திக்கிறதா? ஆண்டுகள் தான் மாறுகிறது, கேலண்டர் தான் மாறுது, தேதி தான் மாறுது, ஆண்டு தான் மாறு, என் வயது தான் மாறு, எனக்கு ஒரு மாற்றம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இந்த நாளிலே ஒரு அறிக்கை பண்ணுவோம். இந்த முப்பத்தி எட்டாவது ஆண்டு இன்று முடிந்து எனக்கு புதிய ஆண்டு ஆரம்பிக்கிறது. வேதம் தெளிவாக சொல்கிறார், நீ சுகமாக வே சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இந்த வார்த்தை இப்படி சொல்லுங்கள், நான் மாற்றமடைய விரும்புகிறேன் ஆண்டவரை. எல்லாரும் ஒரு அறிக்கை பண்ணுவோமா? கரங்களை உயர்த்தி, உங்களுடைய தொழிலை பார்த்து சொல்லுங்க, வியாபாரத்தை பார்த்து சொல்லுங்க, குடும்பத்தை பார்த்து சொல்லுங்க, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்து சொல்லுங்க. ஆண்டவரே, நான் மாற்றம் அடைய விரும்புகிறேன், காரியம் மாறுதலாய் முடிய விரும்புகிறேன். நீர் காலங்களை மாற்றுகிறவர், நீர் சமயங்களை மாற்றுகிறவர், நீர் மனிதர்களை மாற்றுகிறவர், நீர் எண்ணங்களை மாற்றுகிறவர், நீர் எல்லா உலகத்தில் உள்ள காரியங்களையும் மாற்றி அமைக்கிறவர். உங்கள் எது ஆசீர்வாதமான காரியமோ அத்தனை மாற்றங்களையும் நீர் செய்கிறவர். இந்நாளில ஆண்டவரே, நான் சுகமாக மாறுதல் அடைய மாற்றங்களை விரும்புகிறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நான் மாற்றம் அடைவேன் இயேசுவின் நாமத்தினால. நான் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பேன். இந்த உலகத்தில் மாற்ற முடியாத ஆண்டவருடைய அன்பு ஒன்று தான், ஆண்டவருடைய கிருபை ஒன்று தான், கல்வாரி காட்சிகள் ஒன்று தான். அனைத்து மாறுதலுக்கு உட்பட்டவைகள். மாறுகிறார் இயேசுவின் நாமத்தினால. மாற்றப்படுவீர்கள். உங்களுடைய வியாபாரம் லாபத்தை நோக்கி மாறுகிறது. உங்களுடைய சமாதான தடைகள் ஆசீர்வாத காரியங்களாய் மாறுகிறது. நல்ல செய்திகள் வருகிறது. நிச்சயமாய் உங்களுடைய வியாபாரம், தொழில், வேலை வாய்ப்புகள், நீங்கள் டைவர்ஸ் நிலையில் போயிருக்கீங்களா? குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களா? மிகப்பெரிய சமாதான காரியங்களாய் குடும்பம் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அபிஷேகம் உங்களை நிறைக்கிறது. ஆவி ஆவியின் வரங்களினாலே ஆண்டவர் உங்களை மாற்றுகிறார். ஊழியக்காரங்களாய் மாற்றுகிறார், ஊழியக்காரிகளாய் மாற்றுகிறார். ஆலயத்தில் எத்தனை பண்ணியும் ஒரு புதிய மாற்றம் இல்லையா? இல்லது முடங்கின சூழைய சூழ்நிலையில் ஆலயங்கள் ஊழியங்கள் இருக்கிறதா? இந்த அருமையான வேளையில் உங்களுக்கான ஆண்டவருடைய வார்த்தை, நீங்கள் மாற்றத்தை விரும்புகிறீர்களா? இந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய எத்தனை எதிர்மறையான மாற்றங்கள் சூழ்நிலையிலும் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் மிகப்பெரிய பகுதியில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறார். உடனே ஆண்டவர் சொல்றார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நடன் சொன்னோன்னே அந்த அந்த மாற்றத்தை விரும்பினவன், அந்த மாற்றத்துக்காக காத்திருந்தவன் ஏற்ற வேளையில, ஆண்டவர் வந்த ஏற்ற வேளையில எப்பொழுதும் அற்புதங்கள் வந்து பெதஸ்தா குளத்துக்கு உள்ளே தான் நடக்கும். அந்த தேவதூதன் கலக்கும் போது தான் நடக்கும். ஓடி போய் முண்டி அடித்து அந்த அடிதடி போட்டு கு அந்த குளத்தில் இறங்குற சமயம்தான் அற்புதம் நடக்கும். ஆனால் இந்த வேளையில் அமைதியான நிலைமையில், அந்த குளம் கலங்காத நிலைமையில், தேவதூதன் அங்கே என்ட்ரியே கொடுக்கல. உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவர் பெதஸ்தா குளத்தில் என்ட்ரி பண்ணும் பொழுது மிகப்பெரிய அற்புதம் உள்ளே என்ட்ரி பண்ணுகிறது. அந்த குளத்துக்கு மத்தியில் நடந்த அற்புதம் இப்பொழுது அந்த மண்டபத்திலே நடக்கிறது இயேசுவின் நாமத்தால். மாற்றத்தை பாருங்க, மாற்றத்தை பாருங்க, மாற்றத்தை பாருங்க. எல்லாமே மாற்றம். நடக்காத அற்புதம் ஓய்வு நாளிலே நடந்தது இயேசுவின் நாளில் மாற்றம், இடத்துல மாற்றம், அற்புதங்கள் செய்த நபர்ல மாற்றம். அதை கேட்ட நபர்கள் என்ன சொல்றாங்க? ஓய்வு நாளிலே இது நடக்காத, இது செஞ்சது யார்? இந்த அற்புதத்தை பண்ணினது யார்? இந்த வல்லமை எங்கிருந்து வந்தது? அங்கே மாற்றங்கள், மிகப்பெரிய மாற்றம் வந்தது. அதுக்கு அப்புறமாக பெதஸ்தா குளம் என்று வேதாகமத்தில் எழுதப்படவில்லை. அந்த குளத்திலும் மாற்றம் வந்தது.
அதுவரை அற்புதங்கள் குளத்துக்கு உள்ளதான் நடந்தது. என்னுடைய ஆண்டவர் என்ட்ரி கொடுக்கும் பொழுது அந்த குளத்தையே என்னை ஆண்டவர் மாற்றினார். அற்புதம் நடந்த இடத்தை மாற்றினார். அற்புதம் நடந்த மனிதனுடைய முழு காரியத்தையே மாற்றிய படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. எல்லாரும் உங்களை பார்க்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை மாறும் பொழுது அநேகர் பார்ப்பார்கள். இயேசுவின் நாமத்தினால மாற்றப்படாத வாழ்க்கை ஆண்டவருடைய வல்லமையினால் மாறுகிறது. விசுவாசிப்போம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். விசுவாசித்தால் மாற்றங்களை சந்திப்போம். நீங்கள் மாறுவீங்க, உங்கள் பிள்ளைகள் மாறுவாங்க, ஊழியங்கள் மாறும், ஆலயங்கள் மாறும், ஆசீர்வாதத்தை நோக்கி வியாபாரங்கள் மாறும், தொழில் மாறும், நிச்சயமாக எதிர்காலம் மாறும். எத்தனையோ பரம்பரைகளாக மாறா இருந்த சாபங்கள் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. எத்தனை பரம்பரைகளாக உங்களை ஆட்டி படைத்த பிசாசுடைய வல்லமைகள் உடைகிறது இயேசுவின் நாமத்தினால. பிசாசுடைய வல்லமைகளை அழிக்கவே தேவகுமாரன் வந்தார். மாறுங்கள் இயேசுவின் நாமத்தினால். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஆமேன் என்று சொல்றீங்களோ, இந்த வார்த்தை எனக்காகத்தான் யாரெல்லாம் சொல்றீங்களோ, நிச்சயமாக மாறுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. முப்பத்தி எட்டு ஆண்டுகள் இன்றோடு மாற்றப்படுகிறது. எத்தனை முயற்சிகள் எடுத்தோம், எத்தனை காரியங்களை செய்து மாறவில்லையா? நீ அறிக்கை பண்ணுங்க. என் தேவனால் மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. என் தேவனால் மாற்ற முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. மாறுகிறது, மாற்றப்படுங்க, மாறுதல் உண்டாகிறது. இயேசுவின் காலங்களை மாற்றுகிறவர், சமயங்களை மாற்றுகிறவர். வானம் பூமியை ஒளிந்து போன என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை மாறாது. நாகமானுடைய சரீரத்தை சிறுபிள்ளையின் சரீரமாய் மாற்றி கொடுத்த ஆண்டவர் உங்களுக்காக செய்ய முடியுமா? முடியாதா? கண்ணீரை, அந்த கற்பாறைகளை கண்ணீரான ஊற்றுகளாய் மாற்றுகிறவர் உங்களை மாற்ற முடியுமா? முடியாதா? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் யார் எங்களுக்கு செய்வானா? அந்த சூழலை நீங்கள் சொல்ல வேண்டாம். அவைகளை ஆண்டவருடைய வார்த்தைக்கு கொடுங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலும் மாறுவதாக, காரியங்கள் மாறுவதாக, நிச்சயமாய் மாறும். சூழ்நிலை மாறும், இடங்கள் மாறும். சாட்சிகளாய் சந்திப்போம். காட்சிகளாய் இருக்கிறீங்க, மாற்றப்படாத காட்சிகளாய் இருக்கிறீங்க. மாற்றப்பட்ட சாட்சிகளாய் சந்திப்போம். நிச்சயமாய் தைரியமாக இருங்க, அறிக்கை பண்ணுங்க. மாறுவோம், மாற்றுவோம், மாறுதலை சந்திப்போம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே.
என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். மாறவே ஆசைப்படுகிறேன் வாஞ்சையோடு, மாற்றிவிடும் கருணை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ளம் மாறணும், ஐயா உம்மை போலவே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ளம் மாறணும், ஐயா உம்மை போலவே. மாறவே ஆசைப்படுகிறேன் வாஞ்சையோடு, மாற்றிவிடும் கருணை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும், ஐயா உம்மை போலவே. நம்ம அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய நேரங்கள்ல நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம என்ன செய்கிறோம்? வேறு விதமாய் நடந்து கொள்கிறோம். மனிதனுக்குள்ள இயல்புதான். அவ்வளோ பெரிய பவுலப்போஸ்தலனே சொல்லுகிறார், நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்போம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத எதுவுமே என்னில் இருக்கக்கூடாது ஆண்டவரே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும், ஐயா உம்மை போலவே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும், ஐயா உம்மை போலவே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும், என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன். வாஞ்சையோட ஆசையாய் இயேசுவே அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க.
மாற்றிவிடும்
மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் கருணை நேசரே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ளம் மாறணும், ஐயா உம்மை போலவே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ளம் மாறணும், ஐயா உம்மை போலவே.
எல்லாம் ஜெபம் பண்ணுவோமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, இதுவரை உம்முடைய வார்த்தைகளை தியானித்தோம், மாற்றப்படாத வார்த்தைகளை தியானித்தோம். மாறுகிற மாற்றத்துக்கு விரும்புகிற நாங்கள் இயேசுவின் நாமத்தால் மாற்றப்படுவதாக. எங்களுடைய ஊழியங்கள், ஆலயங்கள், வேலை வாய்ப்புகள், சமாதான குறைவுகள் ஆசீர்வாதத்தை நோக்கி அப்படி ராஜ்யத்தினுடைய மேன்மைக்காய் மாற்றப்படுவதாக. அநேகருக்கு மாற்றப்படாத காட்சிகளாய் இருந்த நாங்கள் சாட்சிகளாய் மாற்றப்படுவோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.